எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து பாடல் ஒன்றினை பார்க்கலாம். I am unbounded awareness. I am unbounded awareness. Unbounded என்ற கட்டுப்பாடுகளற்ற, அவேர்னஸ் அன்பவுண்டட் என்ற கட்டுப்பாடுகளற்ற, எந்தவித க தடைகளும் கிடையாது, எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. அவேர்னஸ் என்றால் இறைநிலை என்று எடுத்துக்கொள்ளலாம். எல்லாம் தெரிந்த நிலை, எல்லாம் உணர்ந்த நிலை, இறைநிலை என்று எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது. நான் எனக்கு கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது. கட்டுப்பாடுகளற்ற இறைநிலையில் எப்பொழுதும் இருப்பவன் நான் என்கிறது அஷ்டவக்ர கீதை. அது மேலும் சொல்கிறது, பார்க்கலாம். Only in imagination do I have limitations. Only in imagination do I have limits. என்னுடைய கற்பனையில் தான் எனக்கு கட்டுப்பாடுகள் வருகின்றன. நான் இந்த மனிதன், எனது உயரம் ஆறடி, நான் இந்தியன், நான் தமிழன், நான் இந்து போன்ற கட்டுப்பாடுகள் நமது கற்பனையில் உருவாக்குகின்றன, நமது அறியாமையினால் உருவாக்குகின்றன. அவை உண்மை அல்ல என்கிறது அஷ்டவக்ர கீதை. அஷ்டவக்ர கீதை என்ன சொல்கிறது? நமது கட்டுப்பாடுகள் அனைத்தும் நமது கற்பனையால் உருவாக்கப்பட்டவை, நாமே நமக்கு நாமே உருவாக்கப்பட்டவை. ரூமி சொல்லியது போல நாமே சிறையில் உட்கார்ந்து கொண்டு கதவை இழுத்து மூடிக்கொள்கிறோம். ஆனால் சிறை கதவுகள் எப்பொழுதும் திறந்துதான் இருக்கின்றன. நாம் தான் சிறைக்குள்ளே அமர்ந்து கொண்டு கதவை மூடிக்கொண்டு இருக்கிறோம். இருந்து கதவை மூடிக்கொண்டு நாம் கட்டுப்பட்டவன், சிறையில் அடைக்கப்பட்டவன் என்று நமக்கு நாமே வரிந்து கொள்கிறோம். இது இது எப்படிப்பட்ட அறியாமை! இந்த அறியாமையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை நாமே கட்டிக்கொண்டு, நமது கைகளை கட்டிக்கொண்டு நாம் கட்டுப்பட்டு விட்டோம் என்று கதறிக்கொண்டிருக்கிறோம். இது ஒரு அறியாமை. இந்த அறியாமையில் தான் நாம் காலங்காலமாக, பிறவி பிறவியாக, வருட வருடமாக, தினம் தினம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கட்டுப்பாடுகளிலிருந்து எப்படி வெளியே வருவது? இந்த கட்டுப்பாட்டிலிருந்து எப்படியே வெளியே வருவது? இதற்கு முதல் படி என்ன சொல்லித்தர வேண்டும் முடியும்? அந்த முதல் படி நாம் தினமும் கூறும் நமது மந்திரங்கள். கட்டுப்பாடுகள் வெளியே வருவதற்கு நாம் நாம் தினமும் கூறும் முதல் மந்திரங்கள். இந்த மந்திரங்கள் இப்படி நாம் வாழ்ந்து வந்தால் இறைவன் நம்மை வழிநடத்தி செல்வார். இறைவன் இறைநிலை அடைவதற்கு தன்னுடன் தன் நம்மை சேர்த்துக் கொள்வதற்கு உண்டான வழிகளை அவை எடுத்துச் செல்வான். அஷ்டவக்ர கீதை மேலும் கூறுகிறது, Reflecting on this I I abide in the absolute. இதை நான் மனதில் இருத்தி கவனிக்கும் பொழுது நான் இறைநிலை அடைகிறேன். இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ளும் போது நான் இறைநிலை அடைகிறேன் என்கிறார் அஷ்டவக்ரர். அப்படி முடியுமா முடியாது என்று எனக்கு தெரியவில்லை. நாம் அதுவாக இருந்து பாருங்கள். நீங்கள் எப்பொழுதும் இறைநிலையில் இருந்து பாருங்கள். இருப்பதற்குள்ள முயற்சி செய்யுங்கள். இறைநிலை ஒரு நாள் நமக்கு கைகூடலாம். இறைநிலை என்பது வேறு எதுவும் இல்லை, ஏதுமற்ற நிலை. நாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது நிலை தான் இறைநிலை. எனவே நமக்கு இறைநிலை என்றால் என்னவென்று தெரியும். அது விழித்திருக்கும் போது அதை அடைய முடியுமா என்று கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி அடைவதற்கு முதல் படி என்ன? நமது மந்திரங்கள். அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.